அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நலமா? என் தாய்மொழி உறவுகள் அனைவருக்கும் உங்களுடைய சிவசக்திவேல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தலை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தேர்தலில் நாம் யாருக்கு வாக்களிக்கப் போகிறோம் என்பதை பற்றிய ஒரு முக்கியமான முடிவை ஏற்ப ஏற்கக்கூடிய தருணத்தில் உள்ளோம். தற்பொழுது கோடை காலமாக ஆதலால் வெயில் நம்மை சுட்ட எரிக்கலாம். அதை பற்றி கூட கவலைப்பட தேவையில்லை. ஏனால் பானையில் குளிர்ச்சியான தண்ணீர் இருந்தால் பருகி கொண்டு வெயிலின் தாகத்தை தணித்து விடலாம். பானையானது பானையில் உள்ள குளிர்ச்சியான தண்ணியானது வெயிலை கட்டுப்படுத்தக்கூடியது. மேலும் நாம் பழைய சோறை கூட உண்டு கூட நம்முடைய தாகத்தை தணித்து கொள்ள முடியும். ஆனால் இதற்காக மலை மலையாக ஏறி நிற்க முடியும்? இல்லை மலைக்கா செல்ல முடியும்? இல்லை மலையை கயிறு கட்டியாக இழுத்து கொண்டு வர முடியும்? எனவே நாம் இந்த தருணத்தில் நம் கையே நமக்கு உதவி என்ற அடிப்படையில் சித்தாந்தத்தை நோக்கி தான் பயணிக்க முடியும். அனைத்து பெருமக்களும் வாக்காளர் பெருமக்களும் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டு நாம் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை சிந்தித்து வாக்களியுங்கள். நாளை நமது வெற்றி நிச்சயம். வாழ்க தமிழ், வளர்க கழகம்.